Hi friends, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ வந்து பார்க்க போகிறோம்னா, மதியம் ஒரு ஒன்றரை மணிக்கு மேலேருந்து சாயங்காலம் வரைக்கும் என்னுடைய வேலைகள் எல்லாம் எப்படி போயிட்டு இருந்தது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது கார்த்திகை தீபத்தை அன்னைக்கு வந்து எடுத்த வீடியோ. அன்றைக்கி காலையிலேருந்து மதியம் அந்த ஒன்றரை மணி வரைக்குமே எனக்கு யூடியூப் ஒர்க்கு, மற்ற சின்ன சின்ன வீட்டு வேலைகள்லாம் இருந்தது. அதை தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா நேற்று ஃபுல்லாக மழையாக இருந்ததுனால வீட்டுக்குள்ளேயே தான் வந்து துணி காய வச்சுருந்தேன். அப்புறம் அந்த கோதுமை காய வைக்கிறது, துணி காய வைக்கிறதுலாம் மேலே மாடியில் போயிட்டு காய வச்சுட்டு திருப்பி திருப்பி போட்டுட்டு வரதுக்கே எனக்கு கொஞ்சம் டயர்டாகிடுச்சி. அந்த வேலையும் தான் போயிட்டு இருந்தது காலையிலேருந்து. நான் அதெல்லாம் பெருசாக வந்து வீடியோ எடுக்கலை. இன்றைக்கி பசங்களுக்கும் ஸ்கூல் உண்டு, அவங்களும் ஆஃபீஸ் போயிட்டதுனால இன்றைக்கி கார்த்திகை தீபம் வர ஈவினிங்காக வந்து நம்ம பூஜை வேலையை பண்ணிக்கலான்ட்டு பிளான் பண்ணியிருந்தேன். கார்த்திகை தீபத்துக்கான பூஜைக்கான வேலைகள் வந்து நான் நேற்று நைட்டே வந்து ஓரளவு முடித்து வைக்க வேண்டியது. நான் ஒன்று நினச்சேன், அது ஒன்று நடக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி கார்த்திகை தீபங்கிறனால நேற்றே வந்து வராண்டா கழுவி விட்டுட்டு வீடெல்லாம் மாப் போட்டுட்டு பூஜை பாத்திரங்கள், பூஜை ஷெல்ஃப் எல்லாமே க்ளீன் பண்ணி அரேஞ்ச் பண்ணிவிட்டேன். நைட்டு வந்து கிச்சன் வேலையை பார்த்துக்கிட்டே பூஜை பாத்திரங்களுக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம் வைக்கிறது, அகல் விளக்கெல்லாம் எடுத்து கழுவி நம்ம காய வச்சு மஞ்சள் குங்குமம் வச்சு அரேஞ்ச் பண்ணிடலாம் அப்படின்னு தான் பிளானில் இருந்தேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் வந்து திடீர்னு சாதனப்பா வந்து புஷ்பா படத்துக்கு டிக்கெட் புக் பண்ணதுனால தேட்டருக்கு போயிட்டோம். வீட்டுக்கு வரதுக்கே நைட்டு பத்தரை மணி போல் ஆகிடுச்சி. வந்ததுமே நான் நேரம் படுக்க தான் தோணுச்சு தவிர வேலை செய்யணும்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லை. சரி இன்றைக்கி பா இன்றைக்கி செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று படுத்துட்டேன். நேற்று ஃபுல்லாகவே நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்தது. இன்றைக்கி காலையிலேருந்து கொஞ்சம் நல்லா வெயில் அடிக்க ஆரம்பிச்சதுனால காலையில் இந்த துணி காய வைக்கிறது, கோதுமை காய வைக்கிறது, இந்த வேலைகள் தான் மேலே மாடியில் ஏறி ஏறி இறங்கி வந்தது. கொஞ்சம் டயர்டாகிடுச்சு. யூடியூப் ஒர்க்கும் பண்ணிகிட்டு இருந்ததுனால இந்த வேலைகள் எல்லாமே அப்படியே நின்றுடுச்சு. இப்போ மதியம் ஒன்றரை மணி போல் தான் இந்த வேலைகளை திருப்பி வந்து ஸ்டார்ட் பண்ணினேன். ஒரு மூணு மணி வரைக்கும் இந்த வேலைகள் கரெக்டாக இருக்கும். சின்ன சின்ன வேலைகள் தான். இந்த மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அகல் விளக்கெல்லாம் கழுவி கவுத்து வச்சுட்டு வெற்றிக்குட்டியை ஸ்கூல்லேருந்து பிக்கப் பண்ணிட்டு வந்துட்டு உடனே வந்து ரெடி ஆகிட்டு கோயிலுக்கு வந்து போகணும். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை வேறு, நாங்கள் வந்து ரெகுலராக வந்து கோயிலுக்கு போயிட்டுருக்குறோம். கோயிலுக்கு போயிட்டு வந்து தான் வீட்டுக்கு வந்து விளக்கேற்றுற வேலையை வந்து பார்க்கணும். நான் ரெகுலராக வாரம் வாரம் போயிட்டுருக்கனால அதையும் வந்து மிஸ் பண்ணிடக்கூடாது. ஈவினிங் வந்து படைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சிம்பிளாக வந்து பணியாரம் தான் வந்து பண்ணுறேன். அதுக்கும் வந்து இந்த ரெடி பண்ணி வச்சுட்டு போயிட்டோம்னா வந்து ரிலாக்ஸாக மற்ற இந்த சின்ன சின்ன பூஜை வேலைகள் வந்து பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு தான் என்னோடய வேலையை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணேன். இந்த வேலைகள் எல்லாமே நேற்று நைட்டே முடிச்சிருந்தேன்னா எனக்கு இன்றைக்கி கொஞ்சம் வேலைகள் கொஞ்சம் கம்மியாக இருந்திருக்கும். ரிலாக்ஸாக நான் கோயிலுக்கு போயிட்டு வந்து ஈவினிங் படைக்கிற வேலையை வந்து பார்த்துருந்துருப்பேன். மதியத்தில் ஒன்றரை மணிலேருந்து சாயங்காலம் படித்து முடிகிற வரைக்குமே கொஞ்சம் பரபரப்பாக தான் போயிட்டு இருந்தது எனக்கு. எவ்வளோ வேலைகள் இருந்தாலுமே அந்த வேலைகள் நான் செஞ்சு முடிக்கணும்னு சொல்லி பிளான் பண்ணிட்டாலே வந்து போதுங்க. அந்த வேலைகள் ஆட்டோமேட்டிக்காக எனக்கு ஃபாஸ்ட்டாக வந்து போயிட்டே இருக்கும். கொஞ்சம் கூட டென்ஷன் ஆகாமல் நான் அந்த வேலையை வந்து நான் செஞ்சு முடிச்சிடுவேன். இந்த வீடியோட மினி விலாக் வந்து நான் போட்டிருந்தேன். ஒரு சிஸ்டர் வந்து அதில் வந்து நான் அரிசியில் மஞ்சள் கலந்து பிசைகிற மாரி வந்து நான் காமிச்சிருப்பேன். அதில் கேட்டிருந்தாங்க, அந்த மஞ்சள் கலந்த அரிசி என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு.
நெக்ஸ்ட் டைம் இந்த அரிசியெல்லாம் நான் மாற்றும் போது இந்த அரிசியை நான் மேலே மொட்டை மாடியில் கொண்டு போய் வந்து போட்டு விட்டுருவேங்க. கட்டையிலலாம் வச்சிருவேன். ஏன்னா நிறைய வந்து புறா, காக்கா, குருவிலாம் நிறைய வரும், அதுங்க வந்து சாப்பிட்டுடும். இந்த அரிசி எல்லாமே மேலே மாடியில் போட்டு விட்டுடுவேன். இன்றைக்கி பிரசாதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா மைதா ரவா பணியாரம் தான் வந்து பண்ணுறேன். ஆல்ரெடி ஒரு சிஸ்டர் வந்து முன்னாடியே நான் மினி விலாகில் பண்ணியிருந்த காமிச்சிருக்கும் போது கேட்டிருந்தீங்க. அதை நான் இந்த வீடியோவில் லைட்டாக ஷேர் பண்ணியிருக்கிறேன். அதுக்கு தான் அடுப்பில் வந்து வெல்லம் வச்சுருக்கிறேன். வெல்லம் இந்த வாட்டி வாங்கினது கொஞ்சம் வந்து மண் மாதிரி இருக்கிறனால சரி அதை காய்ச்சிட்டு வடிகட்டிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு வெல்லம் அடுப்பில் வச்சு விட்டுட்டு சிங்கில் கிடந்த ஒன்று ரெண்டு பாத்திரத்தையும் வந்து விளக்கிட்டு இருந்தேன். ஏன்னா படைக்கும் போது சிங்க்கு நம்மளுக்கு பூஜை ஷெல்ஃபுக்கு ஆப்போசிட்டில் இருக்கனால பாத்திரம் நிறைய கிடக்கக்கூடாதுங்கிறனால சரி சரி விளக்கிட்டே இருந்தேன். இது வெல்லமும் கரைஞ்சிச்சு. இது பாகுபதெல்லாம் தேவையில்ல, கரைஞ்சா போதும். இதை ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதுக்கு அளவு வந்து நான் சொல்லிடுறேன். ரவா முக்கால் கப்பு, மைதா முக்கால் கப்பு, அதே அளவு கப்பு வந்து வெல்லம் வந்து எடுத்துருக்கிறேன். ரவா வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து நான் வந்து தண்ணியில் வந்து ஊற வச்சுருந்தேன். நீங்கள் தண்ணியில் ஊற வைக்கிறதோட பாலில் ஊற வச்சா கூட இன்னும் நல்லாயிருக்கும். அந்த கிளிப்பு வந்து மிஸ் ஆகிடுச்சி. அதை ஃபஸ்ட்டு மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு அது கூடவே வந்து மைதா, அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு ஏலக்காய், வெள்ளை பாகுக்கு தண்ணி வந்து பார்த்திங்கன்னா கால் கிளாஸ் ஊற்றினா வந்து போதும். நான் அவசரத்தில் வந்து கொஞ்சம் அதிகமாக ஊற்றிட்டேன். அந்த நம்ம வெல்லம் கரைச்சி வச்சுருக்கிறது ஆறுனதுக்கு அப்புறமா அது மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கணும். இதில் வந்து நீங்கள் மைதாக்கு பதிலாக நீங்கள் வந்து கோதுமை மாவு வந்து சேர்த்துக்கோங்க. எனக்கு மைதா ரவா பணியாரம் ரொம்ப பிடிக்குங்கிறனால நான் இன்றைக்கி மைதா தான் வந்து சேர்த்துருக்கிறேன். இதை அரைச்சிட்டு வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். கொஞ்சம் தண்ணியாகிடுச்சுன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா மாவு வந்து நீங்கள் மைதா மாவு வந்து கலந்துக்கோங்க. கொஞ்சம் கெட்டியான பதமாக இருந்தால் எண்ணெய் இழுக்காமல் இருக்கும். ஆனால் அன்றைக்கி எனக்கு வந்து எண்ணெய் இழுத்துருச்சு. ஏன்னா நான் திருப்பி கோயிலுக்குலாம் போயிட்டு வந்து மைதா கலந்துக்கலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். அவசரத்தில் நான் வந்து கலக்கல, அப்படியே வந்து ஊற்றிட்டேன் எண்ணெயில். ஒரு ஒன்றரை மணி நேரத்தில் வந்து பூஜை பாத்திரங்கள் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு சுவாமி படங்களுக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு பிரசாதத்துக்கும் வந்து ரெடி பண்ணியாச்சு. சிங்கில் கிடந்த ஒன்று ரெண்டு பாத்திரத்தும் வந்து விளக்கிட்டு வெற்றி குட்டி தான் வந்து கூப்பிட்றதுக்கு கிளம்பிட்டேன். நான் இன்றைக்கி வந்து அவங்க கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்துட்டாங்க. பர்மிஷன் போட்டு வரும்போது வந்து பூவு, பழம், தேங்காய்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. வெற்றிக்குட்டிக்கு வந்து மூணு மணிக்கு ஸ்கூல் விடும். அவனை அழைச்சிட்டு வீட்டுக்கு வரத்துக்கு மூணு பத்து ஆயிடுச்சு. வந்ததுமே கடகடன்னு ஒரு காக்கா குழி எல்லோவில் போட்டுட்டு நானும் வந்து ரெடி ஆகிட்டேன். சரி கார்த்திகை தீபங்கிறனால சாரீ கட்டலாமேன்ட்டு இதை இந்த சாரீ தான் வந்து நான் வியர் பண்ணியிருந்தேன். சாரீ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த சாரீ கட்டி வந்து பல வருஷம் ஆகுதுன்னே வந்து சொல்லலாம். இது கல்யாணத்துக்கு முன்னாடி எடுத்தது. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச சாரீ இது. லாஸ்ட்டாக எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி கட்டினங்கிறதே எனக்கு ஞாபகம் இல்லை. இந்த சாரீ வந்து எங்கள் அம்மாவுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் கல்யாணத்துக்கு முன்னாடி சாரீ எடுக்க ஸ்டார்ட் பண்ணும் போது எடுத்த முதல் கல்யாணி காட்டன் சாரீ இது. இதோட மேட்சிங் ப்ளவுஸ்லாம் இப்போ பத்தவே இல்லை. அதனால தான் கான்ட்ராஸ்ட்டாக அந்த கலர் வந்து போட்டிருந்தேன். நேற்று கமெண்ட்டில் கூட ஒரு சிஸ்டர் வந்து கொட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ரெட்டுக்கு தான் க்ரீன் செட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு இந்த கலருக்கு இந்த க ரோ இந்த சாரீக்கு இந்த ப்ளவுஸ் வந்து எனக்கு பிடிச்சிருந்தது. அதனால் நான் வியர் பண்ணியிருந்தேன். இந்த ப்ளவுஸ்க்கு வந்து ஆரி ஒர்க் நான் போட்டது தான். கிளாஸ் ஆரி ஒர்க்கில் கற்றுக்கும் போது டேரெக்டாக இந்த ப்ளவுஸ்லேயே போட கற்றுக்கிட்டது. இந்த ப்ளவுஸ் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எங்கள் வெற்றிக்குட்டி தான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அவனை கூட்டிகிட்டு வந்து அந்த ஒரு ஆஃப் அன் ஹவரில் வெற்றி சாதனா குட்டிக்கு வந்து த்ரீ ஃபார்ட்டிக்கு ஸ்கூல் விடும். அந்த ஆஃப் அன் ஹவருக்குள்ளே நானும் ரெடி ஆகிட்டு அவங்க கிளம்புற கேப்பில் வந்து கொஞ்சம் டைம்ன்றதுனால பூவும் வந்து கட்டிகிட்டு இருந்தேன்.
சாமந்தி பூங்கிறனால ஒரு அஞ்சு நிமிஷத்தில் கட்டி முடிச்சாச்சு. ஏன்னா கம்மியாக தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சாதனக்குட்டியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு திருப்பி கோயிலுக்கு கிளம்புறதுக்கு வந்து டைம் ஆகிடும். ஏன்னா கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வரதுக்கு ஒரு ஒன் ஹவருக்கு மேலே ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து பூஜை வேலைகள் வந்து செய்கிறதுக்கு நேரம் இருக்காதுங்கிறனால யூனிஃபார்மோடு இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அப்படியே நேரம் கூட்டிகிட்டு கோயிலுக்கு தான் வந்தோம். கார்த்திகை தீபத்தன்னைக்கு எடுத்த மினி விலாக்லாம் நான் ஷேர் பண்ணியிருந்தேன், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். கோயில் எதுவும் விசேஷம்னு நினைக்கிறேன். சுவாமிக்கெல்லாம் அலங்காரம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எப்படி பூஜை பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அது வரைக்கும் நம்மளால் வெயிட் பண்ண முடியாதுங்கிறனால நாங்கள் விளக்கு போட்டுட்டு சாமிக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு நேராக நாங்கள் கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டோம். மேலே ஏறுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா படைக்கிறதுக்கு வந்து வெத்தலை தான் கிள்ளிட்டு இருந்தேன். வீட்டுக்கு கரெக்டாக ஒரு அஞ்சரை மணி போலெல்லாம் வந்தாச்சு. வந்ததுமே வந்து பார்த்திங்கன்னா வெளியில் வந்து வறண்டா லைட்டாக தண்ணி தெளிச்சிட்டு மா போட்டு விட்டுட்டு நிலவாசலில் ஒரு ஈர துணி வச்சு தொடச்சிட்டு கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து விளக்கு ஏற்றுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணணும். இந்த கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா பணியாரமும் வந்து போட்டு எடுக்கணும். வானலில் எண்ணெய் ஊற்றி வச்சுட்டு இன்னொரு சைடு வந்து பார்த்திங்கன்னா சாம்பிராணி போடுறதுக்கு வந்து சிரட்டி வந்து வச்சு விடணும். எண்ணெய் சூட ஏறுற கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா அகலுக்கெலாம் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு இருந்தேன். மஞ்சள்லாம் தனியாக வைக்கிறதுக்கு நேரம் இல்லை. கரைச்ச மஞ்சள் இருந்தது தனியாக பிளேட்டில் மாற்றிட்டு அதில் டிப் பண்ணிவிட்டு அதில் குங்குமம் மட்டும் வச்சுட்டு இருந்தேன், கொஞ்சம் வேலை சீக்கிரம் முடியணுங்கிறதுக்காக.
அதுக்கப்புறம் வந்து திருநூல் போட்டு எண்ணெய் எண்ணெய் ஊற்றி திருநூல் தான் போடணும் எப்போதுமே. எண்ணெய் ஊற்றிட்டு திருநூல் போட்டு ஒரு பிளேட்டில் ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா வந்து திருவண்ணாமலையில் அண்ணாமலையாருக்கு அங்கே தீபம் ஏற்றுனதுக்கு அப்புறம் தான் நாம் வீட்டில் அங்கே தீபம் ஏற்றணும்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் அங்கே ஏற்றுற வரைக்கும் நான் இங்கே மற்ற வேலைகள் வந்து கடகடன்னு வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். சைட் பை சைடு வந்து சுவாமிக்கு வந்து பார்த்திங்கன்னா பூவும் வச்சு விட்டுட்டு இருந்தேன். நேற்று படத்துக்கு போகாமல் இருந்ததுன்னா ஓரளவு எல்லா வேலையும் நேற்றையும் நைட் நைட்டையும் முடிச்சிருந்ததுன்னா எனக்கு இப்போ இந்த அவசர அவசரமாக செய்யணும்னு இல்லை, கொஞ்சம் ரிலாக்ஸாக வந்து செஞ்சுருந்துருக்கலாம். சாம்பிராணி போடுறதுக்கு வந்து சிரட்டையும் ரெடி பண்ணி வெளியில் கொண்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் பணியாரமும் ஊற்றிட்டு இருந்தேன். நேரம் இல்லை, ஏன்னா படைக்கிறதுக்கு டைம் ஆகிடுச்சிங்கனால, இல்லை மாவு கலக்கிறதுக்கு டைம் இல்லைங்கனால அப்படியே சரி இருந்தாலும் பரவாயில்ல, என்ன கொஞ்சம் எண்ணெய் தானே இழுக்க போது, இருந்தாலும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு பணியாரம் தான் ஊற்றிட்டு இருந்தேன். இதை நம்ம வந்து மாவுலாம் ரெடி பண்ணி உடனேவே வந்து நம்ம எண்ணெயில் ஊற்றி எடுத்துக்கலாம். நீங்கள் எண்ணெயில் ஊற்றுறதுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் குழி பணியார சட்டியில் கூட கொஞ்சம் எண்ணெய் நெய்யோ இல்லை எண்ணெய் தாராளமாக ஊற்றி அதில் கூட போட்டு எடுத்துக்கலாம். எப்படி பண்ணாலுமே இது ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம கொஞ்சம் நேரம் ஊற வச்சிருக்கனால இன்னும் நல்லா நல்லா சாஃப்டாக வந்து வரும், நல்லா உப்பியும் வந்து வரும். பணியாரம் வந்து கொஞ்சம் எண்ணெய் எடுத்ததுனாலும் பரவாயில்ல, டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. பணியாரம் ரெடி பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வந்து அங்கே தீபம் அண்ணாமலை திருவண்ணாமலையில் வந்து தீபம் ஏற்றுனதுக்கப்புறம் நான் இங்கே வெளியில் வந்து விளக்கேற்ற ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்தேங்க, காம்பவுண்டு ஃபுல்லாக வந்து விளக்கு ஏற்றணும்னு சொல்லிட்டு அகெல்லாம் நிறைய ரெடி பண்ணி வச்சுருந்தேன். செம்ம காற்று அடிச்சிட்டு இருந்ததுங்க. உண்மையிலேயே வந்து வே எனக்கு மனசே கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது, நிறைய விளக்கேற்ற முடியலன்னு சொல்லிட்டு. ஒவ்வொரு திரி தான் வந்து போட்டு வச்சுருந்தேன். அதெல்லாம் வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு ரெண்டு திரி மூணு திரின்னு போட்டு விளக்கேற்றிட்டு இருந்தேன். ஏன்னா அந்தளவுக்கு காற்று அடிச்சிட்டு இருந்தது, ஏற்ற ஏற்ற அமைஞ்சிட்டே தான் இருந்தது. வாசலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குத்து விளக்கு வச்சு சுற்றிலும் வந்து அகல் விளக்கு வச்சுருந்தேன், அவ்வளோதான். மற்ற ரெடி பண்ண விளக்கு எல்லாமே வீட்டுக்குள்ளே வந்து ஏற்றி வச்சுருந்தேன். லாஸ்ட் இயருக்கு அமௌண்ட்லாம் கொஞ்சம் நிறைய ஏற்றி வச்சுருந்தேன். இந்த வாட்டி ஏற்றுறதுக்கு முடியலன்னு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. பார்த்திங்கன்னா ஏற்ற ஏற்ற அமைஞ்சிக்கிட்டே தான் இருந்தது. குத்து விளக்கில் வந்து அஞ்சு பக்கம் ஏற்றணும், அஞ்சு முகம் உள்ளது, அஞ்சு முகமும் ஏற்றணும்னு நினச்சேன். காற்றுல அமைஞ்சிட்டே இருக்கிறதுனால சரின்ட்டு ஒரு முகமாக ஒரு நாலஞ்சு திரி வச்சு ஏற்றிட்டேன். எப்போதுமே வெளியில் வாசலில் விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து வீட்டுக்குள்ளே ஏற்றணும்னு வந்து சொல்லுவாங்க. வெளியில் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் தான் நான் பூஜை ஷெல்ஃபு அப்புறம் வீடு ஃபுல்லாக வந்து ஏற்றி வச்சுருந்தேன். ஒவ்வொரு வருஷமும் கார்த்திகை தீபத்துக்கு எனக்கு விளக்கு ஏற்றும் போது எனக்கு எங்கள் அம்மா வீட்டு ஞாபகம் தாங்க வந்து வரும். இப்போ கிடையாது, என் கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் அப்போ வந்து ஒரே வீட்டில் வந்து ஜாயின்ட் ஃபேமிலி ஜாயின்ட் ஃபேமிலி மாதிரி தான் ஒரே வீட்டில் மூணு ஃபேமிலி வந்து இருப்போம். இப்போ ரெண்டு பெரியப்பா நாங்கன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கார்த்திகை தீபத்துக்கும் நாங்கள் தாங்க வந்து எப்போதுமே வந்து விளக்கேற்றுவோம். அம்மா வந்து நிறைய அகல் விளக்கு வந்து வச்சுருப்பாங்க, எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. நான் ஈவினிங் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறமா நான் தான் வந்து வெளியில் வாசலில் நிறைய வெளியில் திண்ணை வச்ச வீடு தான், திண்ணையில் கட்டையிலன்னு சொல்லிட்டு நிறைய வந்து விளக்கேற்றி வைப்போம். எனக்கு ஒவ்வொரு தடையும் எனக்கு கார்த்திகை தீபத்துக்கு எனக்கு எங்கள் வீட்டு ஞாபகம் தான் வந்து வரும். அப்போ வீட்டில் மாடுலாம் இருக்குங்க, தோட்டத்தில் மாட்டு கொட்டாயிலையும் வந்து விளக்கேற்றி வைப்போம். அப்புறம் குப்பைன்னு சொல்லிட்டு குப்பையிலும் ஒன்று ஏற்றி வைப்பாங்க எப்போதுமே, அதெல்லாம் வந்து ஏற்றி வைப்போம். எனக்கு ஒவ்வொரு வருஷமும் எனக்கு வந்து எனக்கு கார்த்திகை தீபம்னால எனக்கு எங்கள் வீட்டு ஞாபகம் தான் வந்து வரும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காற்றடிக்கிறது கொஞ்சம் லைட்டாக நின்றுது. சாதனா தான் வந்து பார்த்திங்கன்னா நான் ரெண்டு ரெண்டு அகல் அகல் விளக்காக வந்து சேர்த்து வச்சுருந்தேன். இப்போ ஒன்று ஒன்றா தனியாக வந்து அவள் வச்சுட்டு அவள் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தான்.
காற்று லைட்டாக நின்னதுக்கப்புறமா கட்டையிலலாம் ஏற்றலாம்னு நினச்சா சரி வேண்டாம், அந்த விளக்கெல்லாம் வீட்டுக்குள்ளே வச்சு வச்சு ஏன் மாற்றி மாற்றி ஏற்றணும், நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே ஏற்றினதோட சரி. இன்றைக்கி டே வந்து மதியம் ஒன்றரை மணிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் இப்படி தாங்க வந்து போச்சு. கொஞ்சம் பரபரப்பாக தான் போச்சு. ரொம்ப சிறப்பாக ரொம்ப சந்தோஷமாக வந்து போச்சு. வீட்டில் உள்ள விளக்கு எரியறதை பார்க்கும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது, அவ்வளோ பாசிட்டிவிட்டியோடு இருந்தது. இன்றைக்கி எங்கள் வீட்டு கார்த்திகை தீபம் பிளாக் தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இன்னொரு விளாகில் வந்து பார்க்கலாம்.